யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? வள்ளிக்கு உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா?
குயிலே கவி குயிலே
யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா? குயிலே யாரை எண்ணி தேடுகிறாய்?
கவி குயிலே
உறவு
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? குயிலே கவி குயிலே இளமை சதிராடும் தோட்டம் காயம் கனியானதே. இனிமை சுவை காணும் உள்ளம் என்று உனக்காகவே. வானில் வில்லை போல் வந்தது யாரோ எவரோ நான் சொன்னது. தெரிந்தால் அவரை வர சொல்லடி. இது ஏன் மலர் வாடில் முல்லை எனை சொல்லடி.
குயிலே கவி குயிலே
எவரவை தேடுகிறார்? பருவ செழிப்பிலே பனியில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ நினைக்கும் நினை பெண்ணவோ.
மெல்ல மெல்ல அங்கும் இங்கும் துள்ள துள்ள, மெல்ல மெல்ல அங்கும் இங்கும் துள்ள துள்ள.
அள்ளிக்கொள்ள அதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? இது ஏன் மலர் வாடிடும் முல்லை என்னை சொல்லடி.
குயிலே கவி குயிலே
யார் வரவை தேடுகிறார்? என்னை ஆட்கொண்ட ராகம் என்று ஒரு ராகமே. என்னை ஆட்கொண்ட போதும் தனிமை சாடை சொன்னது உன் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. தெரிந்தால் அவளை வர சொல்லடி, இருந்தே முல்லை வாடடி முல்லை எடை சொல்லடி.
குயிலே கவி குயிலே
யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா?
குயிலே கவி குயிலே,
யாரை எண்ணி பாடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா?
இப்படியெல்லாம் நான் கூட ஒரு நாடக சிறப்பான முதல்ல ஒளிபெருக்கி, இரண்டாவது பக்கமிடம் ஒரு நடிகருக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியாரா ரசிக பெருமக்கள் நீங்க தான். நீங்க இல்லாட்டி நாங்க கிடையாது. நான்காவது நம்ம இளைஞர்கள் வெளிநாட்டில இருந்து பார்க்கக்கூடிய அனைத்து யூடியூப் சேனல் அண்ணா அவர்களுக்கும் நன்றி. வணக்கம், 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 வணக்கம். வேலவன் வேலவன் ஒளிபெருக்கி அண்ணாவருக்கு நன்றி வணக்கம், வணக்கம். இசைக்கலைஞர் நான்கு பேர்த்துக்கும் நன்றி வணக்கம்.
வணக்கம்.
நாடகக்கார ரசிக பெருமக்களுக்கு அனைத்து உலகளுக்கும் நன்றி வணக்கம். அதே நேரத்தில் அன்பாலயம் ராதாகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கும் நன்றி வணக்கம், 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 வணக்கம். அதே நேரத்தில் முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க யாருக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா?
எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை.
என்ன காரணம்?
அதுக்கு நான் காத்தது
மனிதன் பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் காதல் இருக்கணும். அருள் நீங்க
எனக்கு அந்த வாய்ப்பே இல்லை.
என்ன ரெண்டு பேருமே வாய்ப்பே இல்லைன்றீங்க. தாய் மாமர நீங்க? மனிதன் பிறந்ததுல இருந்து ஓட்டம் தானே. மனிதன் சாகிற வரையும் ஓட்டம் தான். ஓட்டம் இல்லாத மனிதர்களே கிடையாது. ஆத்தாடி, நான் சொல்றது ஓட்டம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இருபது வயசு இளமை காதல், அறுபது வயசு அனுபவ காதல், அதையும் தாண்டி புனிதமான காதல் என் காதல். பதினாறு வயசுல ஒரு காதல் வரும், அது ஒரு வகைப்படும். தொண்ணூறு வயசுல காதல் வரணும். காதல்னாவே அன்புதான். தொண்ணூறு வயசுல காதல் எப்படி வரணும் அப்படின்னா, தொண்ணூறு வயசு ஆயிருச்சு, பேரம்பேத்தி அன்புக்காக காதலுக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு காதல் வகைப்படும். இப்ப அதையும் தாண்டி புனிதமான காதல் என் காதல். முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடுங்க, சரியா? முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடு. என்னைய திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆறாவது படை வீடு ஒன்று உருவாகணும் அப்படின்னு பேராசை நீங்க நினைக்கிறீங்க. முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சக்கலாத்தி சண்டை வரும்னு நீங்களே நினைக்கிறீங்க.
என்னது?
சக்கலக்கா பேபி, சக்கலக்கா பேபி.
நான் சொல்றது சக்கலக்க பேபி சொல்லலைங்க, சக்கலாத்தி சண்டை வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. சிவபெருமானுக்கு எத்தனை மனைவி? இரண்டு மனைவி. அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கா?
கிடையாது. விநாயகர் பெருமானுக்கு மூன்று மனைவி, அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கா?
வந்ததே இல்லை,
வந்ததே கிடையாது. கிருஷ்ணருக்கு எத்தனை மனைவி?
கணக்கே இல்லை.
கணக்கே இல்லை. அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்தது இல்லையே. முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்களுக்குள்ள எப்படி சண்டை வர்றோம்? ம், அதானே. இப்ப நம்ம வீட்டு சண்டை ஒரு வீட்டு சண்டை ஒரு வீட்டோட நடந்தா அது ஒரு ஒரு வீட்டு ஒரு வீட்டு சண்டை. அந்த நம்ம வீட்டு சண்டை வெளியில ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஊரு சண்டையா நடந்துடும். ஏன்னா என்ன நடந்தாலும் நாலு செவத்துக்குள்ளதான் இருக்கணும். அதானே உண்மை.
வெளியில செய்யக்கூடாது, பிரச்சனைன்னு வரக்கூடாதுன்ற.
என்ன செய்யக்கூடாதுன்றிய? இல்லை, நான் என்ன சொல்றேன், நம்ம வீட்டுல ஒரு நாலு பேர் இருக்கோம்னா நாலு பேர் நம்ம சண்டை போட்டோம்னா வீட்டுக்குள்ளே இருந்து எவ்வளவு நேரம் சண்டை போட முடியும்? அப்புறம் சண்டை போட்டு முடியலன்னு வச்சுக்கோங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்துருக்க முடியும். அப்ப நம்ம வீட்டு சண்டை வெளியில பரவ ஆரம்பிச்சுன்னா என்ன ஆகும்? அது எல்லா சண்டையும் பெரிய சண்டையா மாறிடும். அப்ப முருகப்பெருமானுக்கு எனக்கும் திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடந்தாலும் நாலு செவத்துக்குள்ளதாங்க.
ஆஹா,
அவருக்காக ஏன் மனசுல ஆசை எப்படி தெரியுமா? நினைத்தது யாரோ நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே, நீதானே என் கோயில் உன்னாதம் என்ன ஆவில் ஊர்வலம் போவோம் பூந்தேனே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே, நீதானே என் கோயில் உன்னாதம் என் ஊர்வலம் போவோம் பூந்தேனே. வைகை நதி ஓரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது, கண்ணிரண்டு பூக்கள் காத்தோடு சேர்ந்து கூத்தாடுது. இனி அன்பின் மேகம், இனி அன்பின் மேகம் நாளும் ஏ பாடும். வைகை நதி ஓரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது. மனதில் ஒன்று விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்ததும். கனவில் ஒன்று தெரிந்ததம்மா, கைகளில் தேனும் புரிந்ததம்மா. நான் அறியாத உலகினை பார்த்து நான் புரியாத எனது உறவினை சேர்த்தேன் எனக்கோர் கீதம் உன் மனமே படித்தேன் நானும் தினம் தினமே பரவசமானே அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே.
தினம் உன்னை பாட நான் தானே. பூவெடுத்து நான் தொடுத்தேன், பூஜையில் நேரம் நான் கொடுத்தேன். பூவெடுத்து நான் தொடுத்தேன், பூஜையில் நேரம் நான் கொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணனை தேடி சேர்ந்திருப்பேன். சூடிய பூவில் முடியவும் இல்லை, சூடிய பூவில் விடியவும் இல்லை. கடலை தேடும் காவிரி போல் கலங்கிட வேண்டும் உள்மடியில். இது புது சொந்தம் அன்பே. நினைத்த
நினைத்தது யாரோ நீதானே.
தினம் உன்னை பாட நான் தானே.
நீதானே என் கோவில்.
உன்னாதம் எல்லாமே ஊர்வலம் போவோம் பூந்தேரில். நினைத்தது நீதான் நான் இல்லையே, பறந்தது நீதான் நான் இல்லையே.